Hi hello வணக்கம், welcome to Dinesh YouTube channel. நான் தான் உங்கள் சிந்து. இன்னும் நம்ம நிறைய புது புது வீடியோஸ் நம்ம நிறைய போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் தீபாவளி கிட்ட வந்துட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் புது புது அப்டேட்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் பட்ஜெட் ப்ரைஸில், அதுவும் இல்லாமல் குவாலிட்டியில் காம்ப்ரைஸ் பண் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் இன்றைக்கி. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எயிட் நைன்ட்டி நைன் எல்லாமே அந்த வீடியோவோட சென்டரில் லாஸ்ட்டில் அது மொத்தம் ப்ரைஸ் சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டே ரிவீல் பண்ணிட்டேன் எயிட் நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு. சாரீ வந்து கலர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நிறைய கலர்ஸ் இங்கே பாருங்கள். உங்களை ஒரு பிரைட் கலராக வந்து உங்களுக்கு உங்களை பிரித்து காட்டுறேன். ஏன்னா பவர் ஆஃப் பவர் ஆஃபாக இருக்குது. உங்களுக்கு எந்த பிரைட் கலராக உங்களுக்கு தெரியும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு நான் பார்க்குறேன். ஓகே, இந்த கலரு கொஞ்சம் க்ரீன் கலர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு க்ரஷ் மாதிரி, ஒரு க்ரஷ்ஷு காட்டன் டைப் அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் இது உங்களுக்கு ஆக்சுவலி. இங்கே பாருங்க, சாரீ ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஒரு ஜரி லுக்கில் ஒரு ஃப்ளவர் வச்சு அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. பார்டர் மட்டும் இங்கே வந்து ஜரி பார்டர் வச்சு மேலே மட்டும் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தான் இருக்க போகுது. கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு வந்து இந்த மெரூன் கலரில் இருக்க போது, ப்ளவுஸும் இந்த கலரில் தான் இருக்க போகுது. இங்கே பாருங்க, ஒரு க்ரஷ் டைப்பான ஒரு க்ரஷ்ஷு காட்டன் மிக்ஸ்டு அந்த மாதிரி ஒரு சாரீஸ் தான் இது. எயிட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு இந்த சாரீஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் வந்து அவைலபிள் கலர்ஸ்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் இப்போது. நீங்கள் பாருங்க, சூப்பர் கலர் பாருங்க, க்ரீன் வித் காஃபி ப்ரௌன், செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ப்ரௌன் ப்ரௌன் வித் நாவப்பழ கலர், அந்த கலர் இது. உங்களை நான் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக காட்டுறேன், ஏன்னா வந்து வீடியோ வந்து லென்த் ஆகிடக்கூடாதுன்னு உங்களுக்கு நிறைய காட்டணும் அப்படின்றதுக்காக. இங்கே பாருங்க, அது இல்லாமல் இதுலேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இது. இது கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு கலர் இது. இங்கே பாருங்க, செம்மையான ஒரு பாப்கார்ன் க்ரஷ் மெட்டீரியல் இது. இங்கே பாருங்க, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ஃபுல்லாக ஆல் ஓவர் ஃபுல்லாக டிசைன் வருது இதில்.
இங்கே பாருங்க, இங்கே வந்து அங்கங்கே மயில் டிசைன் வருது. இங்கே ஃபுல்லாக வந்து செக்குடு பேட்டர்னில் ஃபுல்லாக வந்து இந்த ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான டிசைன். எல்லாமே வந்து செம்மையாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாப்கார்ன் டிசைன் க்ரஷ் மெட்டீரியல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது வந்து நியூ வெரைட்டிஸ்ங்க. இது எயிட் நைன் நைனில் இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு செம்ம ப்ரைஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கான சாரீஸ் தான் வந்து. நெக்ஸ்ட் இப்போ இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து ஒரு வா இப்படி ஒரு சாரீ செவன் டுவெண்ட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும் அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ. அந்த சாரீஸ் தான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். அவ்வளோ சூப்பர் கலெக்ஷனுங்க. சத்தியமாக நான் வந்து அன்றைக்கி வியந்து போயிட்டேன், இப்படி தான் நான் இந்த சாரீஸ் எவ்வளோ இந்த கம்மி விலையை கொடுக்குறீங்களா, இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து ரொம்பவே சூப்பரான சாரீ. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இது. ஒன் ஆஃப் the best collection சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச கலரில் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், வேற லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். சாரி செம்மையாக இருக்குது பாருங்கள். சத்தியமாக செவன் டுவெண்ட்டிலாம் நம்பவே முடியல. ஆக்சுவலி எனக்கு இந்த கலரு இந்த டிசைனு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குது. தீபாவளிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம் நான் என்ன கலெக்ஷன் நான் போடுறேன் உங்களுக்கு நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த கடையிலேருந்து தான், கண்டிப்பாக நம்ம கடையிலேருந்து தான் நான் எடுக்குவேன். எந்த எது நான் போடுறேன் அப்படின்றது நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் போடுவேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் வந்து இருக்கிற டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட் ப்ரைஸில் செவன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே, செவன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே மக்களே, செவன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே. இதை நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான டிசைனில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். பிங்க் கலர், ஆரஞ்ச் கலர், அதிலே வந்து ப்ளூ கலர், எல்லோ கலர், பிங்க்கில் வந்து ரெண்டு பீஸ் அவைலபிளாக இருக்குது. பிடிக்கிறவங்க வாங்கிக்கலாம். அதிலே வந்து க்ரீன் கலர். இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த sarees. Trust me, seven twenty rupees குவாலிட்டியும் ஒர்த்தா. இந்த மாதிரி ஒரு சாரீஸ் இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதோட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து ஒர்க் ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சாரீ இது. இங்கே பாருங்க சாரீ, இங்கே பாருங்க எப்படி இருக்கும். இந்த பிக்சரில் இருக்க மாதிரி தான் இருக்க போது. Georgette material seven fifty five ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இது ஒர்க் ப்ளவுஸ் சில்வர் புட்டால மெட்டீரியல் வந்து பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்க போகுதுன்னு. அவ்வளோ சூப்பரான மெட்டீரியலுங்க, செம்மையாக இருக்குது இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம்.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல colour. Seven fifty five rupees மட்டுமே. இந்த பட்ஜெட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக காட்டுறேன். இங்கே பாருங்க,
அதுதாம்மா ஆசையா இருக்குது அவர்கிட்ட பேசணும்னு.
செவன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. Super collection, georgette material.
அவளோட தங்கச்சி சேர்த்து தானே அந்த பொண்ணு. அவ தங்கச்சி சொன்னாலாம், அவ தங்கச்சி எல்லாருக்கும் தெரியும் அந்த பையனை லவ் பண்றது.
Wow,
college first இயர்ல இருந்தே லவ் தான். ஒன்பது மாசம் சொன்னாங்க.
இங்கே பாருங்க,
அவளுக்கு யார் சொன்னதோ.
கலெக்ஷன்லாம் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. செவன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு செம்ம கலர், பிங்க் வித் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம கலருங்க, அழகு கலர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு கரெக்டாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளியை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம உங்களுக்கு காட்ட போகிறேன். அடுத்து அவங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும் நான் எடுத்து வச்சிருக்கேன். பட் ஆனால் இப்போ காட்ட போகிறது இல்லை, ஆல்ரெடி வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோக்காக எதிர்பாருங்க. கண்டிப்பாக நான் வருவேன், வீடியோவை பாருங்கள். Thanks for வாட்சிங். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் உடனே உடனே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோஸை நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸை இன்னும் நல்லா நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கான ஒரு தெம்பாவும் நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.